ஆம்பூர் அருகே எம்பி கதிரானந்த் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்ட இருந்த விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகி முன்கூட்டியே போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு திமுக சார்பில் போட்டியிட்டு எம்பி கதிரானந்த் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று பல்வேறு பகுதியில் நன்றி தெரிவித்து வந்தார். அந்த வகையில் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த சோமலாபுரம் ஊராட்சியில் திமுக எம்பி கதிரானந்த் பகுதி மக்களுக்கு நன்றி தெரிவிக்க வருகை தர இருந்த நிலையில் இரண்டு முறை வெற்றி பெற்ற எம்பி தங்கள் பகுதிக்கு எந்தவித அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கவில்லை என கூறி விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த விடுதலை தொழிலாளர் மாவட்ட அமைப்பாளர் தமிழ்செல்வன் தங்கள் ஊரில் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்றும் மற்றும் ரேஷன் கடை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி எம்பி கதிரானந்த் அவர்கள் வரும்போது கருப்பு கொடி காட்டுவேன் என்று கருப்பு சட்டை அணிந்து போராட்டத்தில் ஈடுபடுவேன் என தெரிவித்து சோமலாபுரம் கூட்டு சாலையில் காத்திருந்தார். அவரை திமுக கட்சியினர் சிலர் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி சமரசமாகாத நிலையில் ஆம்பூர் கிராம காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடேசன் தலைமையிலான போலீசார் அவரை முன்கூட்டியே கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகியை திமுக எம்பி எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்கவில்லை என கருப்பு கொடி காட்ட காத்திருந்தவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்க Tamil news twenty four சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் ஆம்பூர் செய்தியாளர் திருமலை.
வாக்கு வித்தியாசத்துல என்ன வெற்றி பெற செய்திருக்கீங்க. இதுதான் வரலாற்று வெற்றி. இவ்வளவு பெரிய வெற்றி இதுக்கு முன்னாடி சுதந்திர இந்தியா அவரும் இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களும் போர்க்கால அடிப்படையில வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த மகளிர் உரிமை தொகை இன்னும் சில குறுகிய காலத்திற்குள்ளாகவே உங்களை வந்து சேரும். நீங்க எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்தால் கண்டிப்பாக நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கிறோம்னு நாங்க சொல்லியிருந்தோம். ஆனா நீ பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்கார் மோடி. நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், நான் என் குலசாமி
உணர்ச்சியோடு ஊரெல்லாம் ஒன்றாக திரண்டு தேர் திருவிழா.
மீண்டும் உங்களுக்கு உறுதியளித்து வாக்களித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்ன ஜெயிச்சே போனான்னு இல்லாம உங்களோடு ஒருவனாக இருந்து உங்கள் ஊருக்கு தேவையான பகுதிக்கு தேவையான அத்தனை திட்டங்களையும் கூட இருந்து செய்து கொடுப்பேன் என்று மீண்டும்
அவர்கள் அத்தனை பேருக்கும் உதயசூரியன் சின்னத்தில்.
நடைபெற்ற அந்த கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் திட்டம் வெகு சீக்கிரத்தில் உங்களை வந்து அடையும் என்று போர்க்கால அடிப்படையில் ஒன்றிய கழக செயலாளர் சீனிவாசன் அவர்களுக்கும் அவரோடு வந்திருக்கக்கூடிய கழக தோழர்களுக்கும் நகர செயலாளர்களுக்கும் சேர்மன் அவர்களுக்கும்.